ஐயா, இவன் தான் அந்த குற்றவாளி. அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த குற்றவாளி இவன் தான் ஐயா.
ஓ,
இவனுக்கு தக்க தண்டனை வழங்குமாறு கோட்டார் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாங்கய்யா, நான் தான் அந்த குற்றத்தை பண்ணேன். என்னை சீக்கிரம் ஜெயில போடுங்கய்யா.
என்னது சபலத்துல பண்ணிட்டியா? கருமம். உங்க வீட்டுல இப்படிதான் பண்ணிட்டு இருக்கியா?
ஐயா தப்பு தாங்கய்யா, என்னை வெளியே மட்டும் விட்டுறாதீங்க, ஜெயில போட்டுருங்க, எப்படியா ஜெயில போட்டுருங்க.
ஆஹ், அதான் இவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் என்ன ஜெயிலுக்கு அனுப்புன்னு இவ்வளவு கேஷுவலா சொல்ற?
என்னங்கய்யா ஜெயில நிறைய நல்ல விஷயம் இருக்குங்கய்யா, தெரியாம பேசுறீங்களே.
என்னது நல்ல விஷயம் இருக்கா?
ஐயா ஜெயில எனக்கு ஒரு சின்ன கீரல் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஏன்டா அடிச்சேன்னு நீங்களே கேட்பீங்களேங்கய்யா. அது மட்டும் இல்லாம வேலை வேலைக்கு சோறு, வாரத்துல ஒரு நாள் நான்வெஜ்ங்கய்யா. வெளியே இருந்தா அதெல்லாம் கிடைக்காது. அது இல்லாம இவன் குடும்பத்திலேயே என்னை அடிச்சு கொன்றுவாங்க. நிறைய பிரச்சனை இருக்குதுங்கய்யா.
டேய், என்னடா ஜெயிலுக்கு போறத இவ்வளவு ஆசையா கேட்டு வாங்கிட்டு இருக்க?
ஐயா ஜெயிலுக்கு போற தண்டனை எல்லாம் இல்லைங்கய்யா, அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டி. இப்போ ஒரு தப்புனா இதுதான் சொல்லிடுறீங்க, அங்க போய் எங்களுக்கு ராஜ வாழ்க்கைங்கய்யா, ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஓ,
ஐயா குற்றவாளிகள் எல்லாம் ஜெயிலுக்கு போனா ஃபீல் பண்றேன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஜெயிலுக்கு போனா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கய்யா. எங்களுக்கு அது பழகி போச்சு, அங்க போய் ஒரு கஷ்டமும் கிடையாதுங்கய்யா.
ஆ, அப்புறம்
ஐயா சீக்கிரம் சொல்லுங்கய்யா, நான் ஜெயிலுக்கு போகணுங்கய்யா, பசிக்குது, லேட் ஆயிருச்சு.
ஏய், நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் வாயாலேயே சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை ஒத்துக்கொண்டு விட்டார். குற்றம் நிரூபணம் ஆனது.
அப்பாடா, ஜெயில போட்டுருவாங்க, போனா நிம்மதியா இருக்கலாம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் புதியதாக பாலியல் வன்கொடுமை சட்டத்தை இயற்றியுள்ளது. இந்த ஆண்டிற்கான புதிய சட்டம் நேற்று முதல் அமலுக்கு வந்தது. இந்த வழக்கில் அதன்படி தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. நாளையே இந்த தீர்ப்பு நிறைவேற்றப்பட உள்ளது. அது என்னன்னா, நான்கு அரசாங்க மருத்துவர்கள் முன்னிலையில குற்றம் சாட்டப்பட்டவரோட பிறப்புறுப்பு அறுத்தெறியப்பட வேண்டும். அவன் துடி துடித்து சாக வேண்டும். புதிதாக இயற்றப்பட்ட சட்டம் சொல்வது அதுதான். இந்த தீர்ப்பு உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும்.